ஹாய், ஹலோ, வணக்கம். Please subscribe, like and comment. ஒரு நல்ல விஷயம் நண்பா. பெண்களுடைய மனநிலை, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் கணவரோடு தான் மகிழ்ச்சியாக இருப்பாளோ இல்லையோ தெரியாது. ஆனால் கணவன் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் நேரத்துக்கு மனைவி சாப்பிட்டாளா இல்லையா என்று தொலைபேசி மூலமாக தெரிந்து கொள்பவன், எந்நேரம் அவளை பற்றியே யோசித்து தன்னுடைய கண்களில் வைத்துக்கொண்டு கண்ணுக்கு இமையாக பார்த்து கொள்ளும் கணவன் மட்டும் கிடைத்தால் அந்த பெண்ணுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாள். இந்த உலகத்தையே மறந்து விடுவாள். இத்தனை ஏன், தன்னை பெற்றோர்களையும் மறந்து விடுவாள். அந்த சந்தோஷத்துக்கு எல்லைகளே இருக்காது. பணம், தங்கை நகைகள், பட்டு சேலைகள் மட்டும் இல்லை. ஒரு பெண்ணுக்கு தன் கணவனுடைய அன்பும் அரவணைப்பும் தான் முக்கியம் என்று நினைக்கும் பெண்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் இந்த உலகத்திலே. ஆனால் அப்படி நினைக்கும் பெண்களுக்கு அந்த ஆண்டவன் கூட எப்போதும் துணை இருப்பான். எப்போது தெரியுமா? தன் கணவனை அபரூபமாக பார்த்து கொள்ளும் பெண்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். இது உண்மை, தெரிந்து கொள் நண்பா.